அந்த வசனத்தின்படி நடக்கிறவர்களா இருந்தா மட்டும்தான் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும். வசனத்தை கேட்டும் உணராதவர்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பரலோக ராஜ்யம் கிடைக்காது. ஏன்? நீங்க ஒரு விஷயத்த கேட்டும் அதை பிராக்டிஸ் பண்ணாம போனீங்கன்னா அதோடைய பலனை உங்களால பார்க்க முடியாது. நீங்க ஒரு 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 எக்ஸசைஸ் நீங்க பாக்குறீங்க, நீங்க பாக்குறத செஞ்சாதான் அந்த எக்ஸசைஸோட இம்பாக்ட் வந்து ஒரு எஃபெக்ட் கிடைக்கும், அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். பாக்குறதுனால உங்களால வெயிட் லாஸ் பண்ணிட முடியுமா? கண்டிப்பா முடியாது. அப்போ நாம் இந்த வசனத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களா இருக்கிறோமான்றத நாம பார்க்கணும் பிரியமானவர்களே. அப்படி பார்த்தா மட்டும்தான் நாம நம்மள நாம நியாய தீர்ப்புக்குள்ள தள்ளாதபடிக்கு நம்ம என்ன பண்ணுவோம், பரலோக ராஜ்யத்துக்குள்ள போறதுக்கு அது ஏதுவா இருக்கும் பிரியமானவர்களே. ஏன்னா இந்த பிரச்சனை வந்து யாருக்கு இருந்துச்சுன்னா நம்ம பேதுருக்கு இருந்திருக்கு. பேதுருக்கு இருந்திருக்குன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆண்டவரோடு பேதுரு வந்து 3 வருஷம் ஊழியம் பண்ணும்போது பேதுரு வந்து 3 வருஷமும் தேவனோடு கூட இருந்தார். கரெக்டா? அந்த 3 வருஷம் தேவனோடு கூட இருக்கும்போது எல்லா வசனத்தையும் தேவனோடு கூட இருந்து பேதுரு கேட்டுக்கிட்டே வர்றாரு. இயேசு கிறிஸ்துவோட இருந்து எல்லாத்தையும் கேட்டே வர்றாரு, எல்லாத்தையும் கேட்டு வர்றாரு, எல்லாத்தையும் பாக்குறாரு, அற்புதத்தெல்லாம் பாக்குறாரு, எல்லாம் பண்ணிட்டாரு. இப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்து விட்டார். மரித்ததுக்கு அப்புறம் அவரு உயிர்த்தெழுந்து வர்றதுக்கு முன்பதாக என்ன பண்ணான் பேதுரு பாத்தீங்களா? என்ன பண்ணிட்டான்? வாங்க மறுபடியும் மீன் பிடிக்க போலான்னு போயிட்டான். அவனோட பழைய வேலைக்கே போயிட்டான். அப்ப அந்த 3 வருஷம் கேட்ட பிரசங்கம், 3 வருஷம் பார்த்த அற்புதம், இதெல்லாம் என்னாச்சு? Went into vain. ஒரு குப்பைக்கு போன மாதிரி ஆயிடுச்சு. மறுபடியும் அவனுடைய பழைய இதுக்கு போய் அவனும் இல்லாம மற்றவங்களையும் கூட்டிட்டு போயிட்டான்.